பாபா மசூதியில் துவாரகாமாயி அமர்ந்திருந்த காலம் அது. ஒருமுறை ஒரு ஏழை பெண்மணி பாபாவை தரிசிக்க வந்தாள். அவளிடம் பாபாவிற்கு தர பெரிய காணிக்கை எதுவும் இல்லை. தனது கிழிந்த முந்தானையில் ஒரு கைப்பிடி அளவுக்கும் குறைவான காய்ந்த மக்காச்சோள துகள்களை மட்டும் கொண்டு வந்திருந்தாள். அங்கே பெரிய செல்வந்தர்கள் விலையுயர்ந்த சால்வைகளையும் இனிப்புகளையும் பாபாவிற்கு அடுக்கிக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த அந்த பெண்மணி, இவ்வளவு பெரிய மனிதர்கள் நடுவில் நான் கொண்டு வந்த இந்த அற்பமான சோளத்தை எப்படி பாபாவிற்கு தருவது என்று தயங்கி ஒரு ஓரமாக நின்றாள். அனைவரின் மனதையும் அறிந்த பாபா கூட்டத்தை பார்த்து சத்தமாக கேட்டார். எங்கே என் தங்கை? எனக்காக அவள் கொண்டு வந்திருக்கும் அந்த அறுசுவை உணவு எங்கே? கூட்டத்தில் இருந்தவர்கள் குழம்பினர். பாபா நேராக அந்த ஏழைப் பெண்ணிடம் சென்றார். பயந்து போய் நின்ற அவளது கையை பிடித்து அவள் மறைத்து வைத்திருந்த அந்தச் சோளத் துகள்களை வாங்கினார். அனைவர் முன்னிலையிலும் அந்த உலர்ந்த சோளத்தை மிகவும் ரசித்து சாப்பிடத் தொடங்கினார். அப்போது பாபா சொன்னார், பக்தியுடன் நீங்கள் தரும் ஒரு சிறு துளி நீர் கூட எனக்கு பேராசைதான். ஆனால் அன்பில்லாமல் நீங்கள் தரும் தங்கக் காசுகள் எனக்கு வெறும் கற்களே. அந்த பெண்மணி கண்ணீர் மல்க பாபாவின் காலில் விழுந்தாள். அவளது வறுமை நீங்கியதோ இல்லையோ, அவளது மனதில் இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி பாபாவின் அன்பு எனும் செல்வம் நிறைந்திருந்தது. பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பாபாவின் மகிமையை மற்றவர்களும் தெரிந்து கொள்ள உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காம அந்த பெல் ஐக்கானை அழுத்தவும். அனைவருக்கும் பாபாவின் அருள் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.